இப்போ ஆறு கட்டமாக முடிஞ்சிருக்கு தேர்தல். இப்போ எப்படி நிலவரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எந்த மாற்றமும் இல்லை.
எவ்வளோ வரும் அப்படின்ற ஒரு
முந்நூற்றி மூணுக்கு மேலே வரும், முந்நூற்றி முப்பதுக்குள்ளே வரும் பிஜேபிக்கு மட்டும்.
ம் பட் வே இன்னும் கொஞ்சம் கூட களத்தில் யோகேந்திர யாதவ் போன்றவங்கலாம் வேறு மாதிரி சொல்கிறாங்களேட்டா.
என்ன சொல்கிறாங்க?
Two forty to two sixty five வரும், டூ செவன் இன்னும் கூட இந்த ஃபேஸ் இன்னும் அஞ்சு முடிஞ்சவொன்னே அவர் சொல்கிறாரு. ஸோ இன்னும் ரெண்டு ஃபேஸ் போச்சுன்னா இன்னும் கூட கம்மியாகும், இந்த மக்கள் முழிச்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் கூட குறையும் அப்படின்றாரு.
இப்போ இப்போ வந்து இப்போ இப்போ டூ எயிட்டியாக இருக்கிறது வந்து ரெண்டு ஃபேஸ் முடிஞ்சோன்னா டூ சிக்ஸ்டி ஆயிருமா?
இல்லை, ஓவராலாக சொல்கிறாரு.
இப்போ எவ்வளோ எவ்வளோ வரும்ன்றாரு?
அவர் தான் டூ ஃபார்ட்டி டு டூ சிக்ஸ்டிக்குள்ளே டூ சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் அலைஸ்க்கு thirty five to forty five சொல்கிறாரு.
சரி,
ஸோ ரெண்டு சேர்த்தாவே உங்களுக்கு மெஜாரிட்டி வந்துடுது. இது வந்து ஒரு ஜென்ரல் கணக்கு அவர் சொல்கிறாரு.
ஜெனரல் கணக்கெலாம் இல்லை.
ம் ம்
திரு யோகேந்திர யாதவ் வந்து பிஜேபி வரக்கூடாதுன்னு விரும்புகிறவர். அவர் ஒரு செஃபாலஜிங்கிற தனியாக வச்சிருக்காங்க, செஃபாலஜிஸ்ட்டுங்கிற தனியாக வச்சிருக்காங்க. செஃபாலஜி தாண்டி அவர் உள்ளுக்குள்ளே பிஜேபி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவர், சரிங்களா? அவரே இந்த நம்பர் கொடுக்குறாருன்னு யோசிச்சுக்கோங்க.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். இந்த என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.
வா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. வா ஒடியா ஒடியா வா ராஜா வா. பழனியப்பா ஆண்டவனே வா ஆண்டவனே, உன்னை பார்த்து ஒரு வாரம் ஆகுது, எங்கே போன? இந்தா என்னப்ப நல்லவா முருகா. இந்தா கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் முருகன். சுக்குவை மிஞ்சிய மருந்துமில்லை, என் அப்பன் சுப்பிரமணியரை மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பார்கள். கை வலிக்குது, மெது வாங்க முருகா. முருகா வேணுமா? என்ன பார்க்கிறாய்? என்ன? ம்.